என்ன அது? சாப்பிடுங்க சார். என்ன சாப்பிடுங்க சார்.
எல்லாமே உடனே கிடைச்சிடாது. திருமணம் ஆனா கூட ஒரு பத்து மாசம் பிறந்தாதான் குழந்தை பிறக்கும். திருமணத்துக்கு முன்னாடியே திருமணம் ஆனே புள்ள பிறக்கணும், அது வேறு வேலை தான் புள்ள பிறக்கும். முன்னாடியே காதல் பண்ணி ஏதாவது கர்ப்பமாயிருந்தா பணம் பிறக்கும்.
சார், இவனை என்ன இது என்ன பண்ண சார்?
செருப்ப காட்டி நான் அடிக்கிறேன்.
ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சொல்றாரு, நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க தான் ஆட்சி அமைப்போம் நாடாளுமன்றத்துல பேசுறாரு.
ஐயா, இதெல்லாம் எப்படி எப்படி எல்லாம் ஃபீல் பண்றீங்க? எப்படி
தமிழ்நாட்டுக்கு வந்து அதையே சொல்லிட்டு போயிருக்கிறாரு.
என்னடா சொன்ன எலி குஞ்சு பயல? டேய்,
நான் அவருக்கு சவாலா ஒன்னு சொல்லிக்க விரும்புறேன். டெல்லியின் ஆளுகைக்கு தமிழ்நாடு என்றுமே என்றைக்குமே அடிபணியாது.
மூஞ்சில பத்து பேர் காரி துப்புங்கடா. தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே.
அப்படி ஒரு தனி குணம், ஒரு தனி தன்மை கொண்டவங்க நாங்க.
ஓ, நம்ம மைண்ட் அங்க போகுது.
மத்த மாநிலங்களில் போய் அங்க உள்ள கட்சிகளை உடைச்சு ரைடு மூலமா மிரட்டி ஆட்சி அமைக்கிற உங்க ஃபார்முலா எங்க தமிழ்நாட்டுல வேலைக்காகாது. நீங்க ஏமாற வேண்டாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திராவிட மாடல் ஆட்சி தான்.
அதான் விதிங்கிறது. தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
எங்க தமிழ்நாடு எப்பவுமே டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான்.
ஏன் கொந்தளிக்கிற? எங்கேயும் தனிப்பட்டு செயல்படாதுன்னு சொல்லிக்கிறா.
இங்க இருக்கக்கூடிய சிலரை மிரட்டி கூட்டணி வச்சுட்ட நீங்க ஜெயிக்க முடியுமா? உங்க பரிவாரங்கள் எல்லாரையும் சேர்த்துக்கிட்டு வாங்க, நீங்க ஒரு கை பார்ப்போம்.
ஏதோ ஏரியா
இங்க நீங்க தன்மானமும் தமிழ் இனமானமும் இல்லாத கொத்தடிமைகளோட ஒரு துரோக கூட்டணியை சேர்ந்து தமிழ்நாட்டை ஆள நினைக்கிறீங்க நீங்க.
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
கொஞ்சம் வரலாற்றை எடுத்து பாருங்க. சுயமரியாதையும் மானம் வீரம் விவேகம் கூட நல்லிணக்கு உள்ள மண் எங்கள் தமிழ் மண்.
இல்ல வாங்குற காசுக்கு மேல கூடாடா கொய்யா.
இந்த உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் அடிபணிகிற அடிமைகள் அல்ல.
கோதா போட்டி பந்தேன்னு வந்துட்டா சும்மா சொல்லி அடிப்பேன், கில்லி கில்லி மாதிரி.
அமித்ஷா இல்ல, எந்த ஷாவா இருந்தாலும் சரி எங்களை ஆள முடியாது. இது தமிழ்நாடு.
இவ்வளவுக்கும் காரணம் பெரியப்பண்டா. ஏ பெரியப்பா, உனக்கு வைக்கிறேன்டா பெரிய ஆப்பா.
திமுகவோட போர் என்னன்னு தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டும் இல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கப்போ.
சாமி, உன்னை பத்தி எனக்கு தெரியும். நீ
<laughs> இதான் திமுக பவர்.
சரா பொத்திட்டு போடா.
நான் அழுது புலம்புறோம்னு இல்ல, ஊர்ந்து போய் யார் காலையும் விடறவனும் இல்ல.
வேணாம், எங்க கிட்ட வேணாம். அடிக்கடி அரசியல் எங்களுக்கு பண்ண தெரியும், ஆனா நாங்க காட்ட மாட்டோம், காட்ட தெரியாது எங்களுக்கு.
காரணம் என்ன? நம்முடைய திறமையான நிர்வாகம்.
சார், நான் குடிச்சிருக்கேன் சார். போடா வந்துட்டான் ஹர்திக்.
எங்களை வஞ்சிக்காம தமிழ்நாட்டுக்கு நியாயமா கிடைக்க வேண்டிய நிதியை கொடுத்தா, எங்க உரிமைகளை தடையிடாம இருந்தா எங்களால இன்னும் பல மடங்கு சிறப்பாக செயல்பட முடியும்.
உருட்டு உருட்டு நல்லாவே உருட்டு, செக்ல ஆட்டுன சுத்தமான உருட்டு.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க. சில நண்பர்.